அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். பஞ்சபூதத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது அக்னி, நெருப்பு. அதனால தான் நாம் எந்த ஒரு சுபகாரியங்கள் ஆனாலும் ஒரு ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம். இதில் மகா கணபதி ஹோமம், எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் மகா கணபதி ஹோமம் செய்யணும். அப்புறம் சிவனுக்கு உகந்த ஏகாதச ருத்ர ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம். இந்த மிருத்யுஞ்சய ஹோமம்ங்கிறது ஆரோக்கியத்துக்குரியது. அப்புறம் சுதர்சன ஹோமம். சுதர்சன ஹோமம்ங்கிறது நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம், ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் வரலாம், அதற்கு சுதர்சன ஹோமம். அப்புறம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக சுயம்பரா பார்வதி ஹோமம். நவக்கிரகங்களுடைய தோஷங்கள் நீங்க அதற்கு ஆசீர்வாதம் கிடைக்க நவக்கிரக ஹோமம். அப்புறம் ஆயுள் விருத்திக்கு ஆயுஷ்ய ஹோமம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே எல்லா ஹோமங்களும் நாம் பண்ணுறோம். சாக்த வழிபாட்டில் ரொம்பவும் உத்தமோத்தமமாக சொல்லப்பட்டிருக்கிற சண்டி ஹோமம் நாம் பண்ணி கொடுக்குறோம். இந்த சண்டி ஹோமம் கிரமமாக, அதாவது ஆவரண பூஜையோடு சேர்த்து, நவாவரண பூஜையோடு சேர்த்து நாம் இந்த சண்டி ஹோமமானது பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி புதுமனை புகுவிழா, அப்புறம் அவங்கவுங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு பண்ணக்கூடிய ஹோமங்கள், இது எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். ஏதாவது இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளவும். உலகெங்கும் வாழும் HEADLINES TV நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. 8ஆம் தேதி புத பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். 15ஆம் தேதி சூரிய பகவான் மகர ராசிக்குள் பிரவேசிக்கிறார். அன்றைக்கி தான் தை மாத பிறப்பு. 19ஆம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். 28ஆம் தேதி புத பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாநாதனுடைய சாரம் என்ன, ஸ்தானம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் பரிகாரங்கள் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். இரத்தகாரகன் யுத்தகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஜனவரி மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு. ராசிநாதன் செவ்வாய் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனோட இணைஞ்சு பயணம் பண்ணுறார். அவரை குரு பகவான் பார்த்துடுறார். இது ஒரு யோகம். ராசியில் புதன் சுக்கிரனுடைய ஒரு இணைவு. சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். புத்தி நுணுக்கம், புத்தி சாதுரியம் ஆகியவை அதிகரிக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பொருளாதாரம் மேம்படும். குடும்பத்தில் இருந்து வந்த சச்சரவு நிலை நீங்க பெறுவீர்கள். நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நல்ல நேரம் போயின்ட்டுருக்கு. சில நேரங்களில் கல்வி சம்பந்தமான விஷயங்களில் சில தடங்கல்கள் உண்டாகலாம். கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அதிகமான கவனம், ஸ்ரத்தை, முயற்சி என்பது அவசியம். தாயார் அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அது மாதிரி இப்போ நீங்கள் ஒரு விளையாட்டு போட்டியில் போய் கலந்துக்கிறீங்க, இல்லை வெளியூர் பயணம் போகிறீங்க, சொந்தமாக நீங்கள் தான் வாகனத்தை ஓட்டிக்கிட்டு போகிறீங்க அப்படிங்கும் போதெல்லாம் கொஞ்சம் விஷயங்களில் கவனமாக நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. புதுசாக வீடு, மண்மனை, வாகன அமைப்பு அமையுது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ஸை கொஞ்சம் கரெக்டாக படித்து பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாக அமைஞ்சிருக்கு. குரு பகவான் பார்த்துடுறார், சனி பகவான் பார்த்துடுறார். தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டுருக்கார். அவருடைய பார்வை ரொம்ப உத்தமோத்தமமாக நமக்கு அமைஞ்சிருக்கு.
பல காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமான ஒரு தன்மையை கொடுக்கும், ஏற்படுத்தும். புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ரிஸ்க் எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். எதிர்பார்த்த இடத்துல கடன் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகத்தினருக்கு உங்களுக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அங்கீகாரம் நிச்சயமான முறையில் கிடைக்கும். உங்கள் உழைப்பினை மற்றவர்கள் மதிப்பார்கள், மதித்து நடப்பார்கள். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். பொதுவாக இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உங்கள் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சீரும் சிறப்புமாக அற்புதமாக இருக்கும். பெண்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்ப நிலை விலகும். உத்தியோகம் செல்லக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இது ஒரு உத்தமோத்தமமான ஒரு நல்ல மாதம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் அவசியம். கடன் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். தினசரி துர்க்கையம்மன் தேவி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. சந்திராஷ்டம தினங்கள் 23, 24. அதிர்ஷ்டமான தினங்கள் 5 மற்றும் 6. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே காணக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் HEADLINES TV-யுடன். நன்றி, வணக்கம்.